நம்முடைய அடையாளம் நம்ம பூர்வீகம்தான். நம்மளுடைய அப்பா, தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், பூட்டன் இவங்க எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கதையா காத்துல அப்படியே கரைஞ்சு போயிடக்கூடாது. அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு அது நினைவுகளா தொடரணும். இந்த முன்னோர்களோட மூச்சு காத்தும் நம்ம மண்ணோட சாமியும் சேர்ந்ததுதான் குலதெய்வம். முக்கியம். ஒரு சில விஷயங்களை மறந்து போயிடக்கூடாது, ஒரு சில விஷயங்களை அப்படியே கடந்து போயிடக்கூடாது. இங்க இருக்கிற நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய அப்பா அம்மா பேர் தெரியும், தாத்தா பாட்டி பேர் தெரியும். அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட தாத்தா பாட்டி வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கலாம், வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்ம நம்ம பிள்ளைங்களை நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவங்களோட வாழ்க்கையையும் வந்த வழியையும் அவங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த குலதெய்வத்தோட அருளோட நம்ம பிள்ளைய வளர்க்கணும். இப்படி ஒரு பறவை கூட்டுல இருந்து இரை தேடி எந்த திசைக்கு போனாலும் திரும்பி கரெக்டா அதே கூட்டுக்கு வருதோ, வாழ்க்கையை தேடி நம்ம எந்த திசைக்கு போனாலும் வந்த வழியையும் வாழ்ந்த வாழ்க்கையும் என்னைக்கும் மறக்கவே கூடாது. உங்க விளையாண்ட தெருக்கள்ல, நான் வாழ்ந்த வீட்டுல, வளர்ந்த வீட்டுல, நான் சாப்பிட்ட இட்லி கடையில, என்னுடைய கருப்பசாமி கோயிலில், அங்க முன்னாடி இருக்க அந்த மாடுல நான் ஏறி விளையாண்ட அந்த மாடுல, இது எல்லா இடத்துலயும் நாங்க படப்பிடிப்பு நடத்தினோம். எனக்கு ஒரு ஃபுல் சர்க்கிள் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு
எம்பாட்டன் சாமி வரும், எங்கேயும் கூட வரும். எந்தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கப்ப மூச்சு விட்ட காத்தும் வரும். ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும்.
ராத்திரி வழி நெடுக நிலவு வரும், கத்திரி வெயில் கடக்க கருட வருமே என் சாமி. கோவில் சில கவுளி சொன்ன சகுன வரும், காலையும் வேப்பிலையும் தொடர்ந்து வருமே என் சாமி. ஆகாசம் பூமி எல்லாம் ஆறுதலா கூட வரும், அண்ணாந்து பார்க்கையில தூரல் வரும். ஒய்யார தூளி தந்த ஆலமரம் கூட வரும், ஆத்தோரம் கால் நடந்த சேரு வரும். அம்மிக்கல்லும் கூட வரும், ஆட்டுக்கல்லும் கூட வரும், அம்மனும் செம்மண்ணும் எந்தனைய கூட வரும். ஏ என் பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். எந்தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கப்ப மூச்சு விட்ட காத்து வரும். ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும்.